எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
இந்த காணொளியில மாணவர்கள் கிராம் கிலோகிராம் இனமாற்றத்தை எப்படி விளையாட்டு முறையில கத்துக்கறாங்கன்னு பார்ப்போமா?
இப்ப நான் ஒரு புதிர் கேட்க போறேன். அதுக்கு எல்லாரும் விட கண்டுபிடிச்சு சொல்லுவீங்களா? நல்லா கவனிங்க. உயிர் இல்லாத நீதிபதி சரியான தீர்ப்பு வழங்குவார். அவர் யார்? ஜோக்கர் இல்ல, ஃபேன் இல்ல, கல் இல்ல. அது நம்ம வகுப்பறைக்குள்ளதான் இருக்குது. நல்லா சுத்தி பாருங்க, கண்டுபிடிச்சிடலாம். இல்ல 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 இல்ல. நல்லா பாருங்க. சொல்லுங்க சொல்லுங்க. Very good. புதிருக்கு விடை என்ன? சரியா விடைய கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்க. அடுத்து என்னன்னு பாக்கலாங்களா? இப்ப ரெண்டு குழுவா தானே உட்கார்ந்திருக்கீங்க. உங்க ஒவ்வொரு குழுவுக்கும் இதே மாதிரி ஒரு தராசு கொடுப்பேன். இதே மாதிரி ஒரு பெரிய பாக்கெட் ஒவ்வொரு குழுவுக்கும் கொடுத்துருவேன். சிறிய பாக்கெட்டும் கொடுப்பேன். நீங்க என்ன பண்ணணும்னா, தராசுல ஒரு பக்கம் பெரிய பாக்கெட்டை வச்சுட்டு இன்னொரு பக்கம் இதே போல எத்தனை சிறிய பாக்கெட்டுகளை வச்சா ரெண்டு பக்கமும் சமமாகும் அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுவீங்களா? எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? எந்த குழு சரியா கண்டுபிடிக்குதோ அவங்களுக்கு பரிசு காத்துட்டு இருக்குது. ரெடியா இருக்கீங்களா? பொருட்களை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பெரிய பாக்கெட்ல என்னமா வந்திருக்குது? உங்களுக்கு என்னமா வந்திருக்குது? சிறிய பாக்கெட்ல பாருங்க, ஏதாவது எழுதி இருக்குதான்னு பாருங்க. என்ன எழுதி இருக்குதுமா? Very good. தராசுல ஒரு தட்டுல எதை வைக்க சொன்ன? அரிசி, அதாவது பெரிய பாக்கெட்டை வைக்க சொன்ன. சரி, இன்னொரு பக்கம் என்ன வைக்கணும்? சிறிய பாக்கெட். எத்தனை சிறிய பாக்கெட் வச்சா அந்த பெரிய பாக்கெட்டுக்கு சமமாகுது அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்றீங்களா?
சரியா கண்டுபிடிச்சு இந்த குறிப்பு சீட்ல குறிச்சு வைக்கிறீங்களா? எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? Ready, one two three start. நிறுத்து பார்க்க ஆரம்பிங்க பார்க்கலாம். நிறுத்து பாருங்க, சரியான்னு பார்க்கலாம். அப்படியே தராச கீழே வச்சிருங்க. பெரிய பாக்கெட்டுக்கு சமமா எத்தனை சிறிய பாக்கெட்டை வச்சீங்க அப்படின்னு குறிப்பு சீட்ல எழுதுங்க பார்க்கலாம்.
நூறு கிராம், இரநூறு கிராம், முந்நூறு கிராம், நானூறு கிராம், ஐநூறு கிராம்.
ஒரு பெரிய பாக்கெட்டுக்கு எத்தனை சிறிய பாக்கெட்டை வச்சா சமமா இருந்தது? உங்களுக்கு எத்தனை? உங்களுக்குப்பா ரெண்டு பேருக்குமே பத்து பத்து சிறிய பாக்கெட் வச்சா சமமா இருந்ததா? Okay, very good. அதோட மொத்த அளவு என்னன்னு குறிப்பேட்டுல குறிச்சு வைங்க பார்க்கலாம். ஒரு பெரிய பாக்கெட்டு எத்தனை கிராமுக்கு சமமா இருந்தது? Very good. தராச கொடுங்கம்மா. அத இந்த எடக்கல்ல வச்சு சரியா இருக்கான்னு பாப்போமா? சரி, வைக்கிறேன் பாருங்க. எப்படி இருக்கு? சரியா இருக்கா? எடக்கல்ல பாருங்க என்ன எழுதி இருக்குன்னு. ஆயிரம் கிராம் எத்தனை கிலோகிராம்? சூப்பரா சொல்லிட்டீங்க. கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். ஆயிரம் கிராம் எத்தனை கிலோகிராமுக்கு சமமா இருந்தது? அப்ப ரெண்டு கிலோகிராம்னா எத்தனை கிராம்? ரெண்டாயிரம். இப்ப எட்டாயிரம் கிராம்னா எத்தனை கிலோகிராம்? வெரி குட், சூப்பரா கண்டுபிடிக்கிறீங்க. இப்ப கிலோகிராமா கிராமா கேட்டாலும் தெரியுது, கிராம்ல இருந்து கிலோகிராமா கேட்டாலும் உங்களுக்கு சொல்ல தெரியுது, அப்படிதானே? இத வச்சு நம்ம ஒரு விளையாட்டு விளையாடலாமா? இப்போ நீங்க ரெண்டு குரூப்பா பிரிஞ்சிருக்கீங்க, அப்படிதானே? விளையாட ஆரம்பிக்கலாமா? இங்க பாருங்க, இந்த வட்டத்துல என்ன எழுதி இருக்குதுமா? பக்கத்து வட்டத்துல என்ன எழுதி இருக்குது? சரி, ஒவ்வொரு குழுவுல இருந்தும் ஒவ்வொருத்தர் வரணும். வந்து இங்க முன்னாடி துண்டு சீட்டு வச்சிருக்கா வட்டத்துல, ஏதாவது ஒரு துண்டு சீட்டை எடுக்கணும். எடுத்து அது கிலோகிராமா கிராமான்னு முதல்ல படிச்சு பாருங்க. சரிங்களா? கிலோகிராம்னா அதுக்குரிய வட்டத்துல போய் நிக்கணும். நின்னு அது எத்தனை கிலோகிராமோ அது வரைக்கும் நீங்க நொண்டி அடிச்சுட்டே வரணும். இப்ப ஐந்து கிலோகிராம்னா எது வரைக்கும் நொண்டி அடிச்சுட்டு வரணும்? ஆஹ் ஐந்து வரைக்கும் நொண்டி அடிச்சுட்டு வரணும். வந்துட்டு அதுக்குரிய கிராம் என்ன? ஆஹ் அதுல வந்து குதிச்சு நிக்கணும். சரிங்களா? சரியா யார் செய்றீங்களோ அவங்களுக்கு பரிசு காத்திருக்கு. இந்த குழுவுல இருந்து யார் விளையாட வரா? ஓ, எல்லாரும் வர்றீங்களா? நிறைய பேரு. சனா நீங்க வாங்கம்மா. வட்டத்துல இருந்து துண்டு சீட்டு எடுங்க. என்ன எழுதி இருக்குமா? போங்க, அதுக்குரிய வட்டத்துல போய் நில்லுங்கம்மா. சனா கரெக்டான வட்டத்துல நிக்கிறாங்களா? விளையாட ஆரம்பிக்கலாம் சனா.
ஒன்று, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு.
பாத்துட்டே இருங்க.
ஏழு கிலோகிராம். ஏழாயிரம் கிராம்.
வெரி குட், சூப்பரா சொன்னாங்கல்ல. வாங்க, உங்களுக்கு ஒரு பரிசு. Very good Sana, very good. இந்த குழுவுல இருந்து யார் வரா? எல்லாரும் வர்றீங்களா? ஜியாத் நீங்க வாங்கம்மா. ஒரு துண்டு சீட்டு எடுங்க.
மூணாயிரம் கிராம்.
போய் அதுக்குரிய வட்டத்துல நில்லுங்க. நொண்டி அடிங்க பார்க்கலாம்.
ஆயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம். மூணாயிரம் கிராம். மூணு கிலோகிராம்.
வெரி குட், பாராட்டு தெரிவிக்கலாம். சூப்பர். இப்ப இந்த குழுவுல இருந்து யார் வரீங்க? எல்லாருமே வரீங்களா? முசாமீர் வாங்கம்மா.
நாலாயிரம் கிராம்.
Very good,
நாலு kilogram.
very good, very good. சரியா செஞ்சம்மா. இந்த விளையாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? கிராம கிலோகிராமாவும் கிலோகிராம கிராமாவும் உங்களுக்கு மாத்த தெரிஞ்சிருச்சு, அப்படிதானே? செக் பண்ணி பாத்துடலாமா? இங்க பாருங்க, மிஸ் ஒரு சுழலட்டை வச்சிருக்கிறேன். இதுல கிலோகிராம் கிராம் எல்லாம் எழுதி இருக்கிறேன். சரிங்களா? உதாரணமா ரெண்டு கிலோகிராம்னு இருக்கு. அப்ப எத்தனை கிராம் வரும்? சரியா இருக்கான்னு பார்க்கலாமா? திருப்பி பார்க்கலாம், பார்க்கலாம், பார்க்கலாம். எவ்வளவு வந்திருக்கு?
இதே போல நான் கூப்பிடுவேன், யாருனாலும் வந்து கண்டுபிடிக்கணும். புரியுதா? ரெடியா இருக்கீங்களா? யார் வரீங்க இப்ப? பர்வீன் வாங்கம்மா. உனக்கு பிடிச்ச நம்பரை தொடுங்க.
ஐந்து கிலோகிராம்.
ஐந்து கிலோகிராம். அப்ப எத்தனை கிராம் வரும்?
ஐயாயிரம் கிராம்.
சரியான்னு பாருங்க நீங்களே.
சரி.
சரியா சொல்லியிருக்காங்களா? சரியா சொன்ன பர்வீனுக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? அருமையா விளையாண்டீங்க, என்னோட பாராட்டுக்கள். Very good. இன்னைக்கு நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க இந்த விளையாட்டுல இருந்து? Very good, very good. நீங்க வீட்டுக்கு போங்க, வீட்டுல உள்ள பொருளை பாருங்க, எதெல்லாம் நம்ம கிலோகிராம்ல வாங்குறாங்க, எந்தெந்த பொருளெல்லாம் கிராம்ல வாங்குறாங்கன்னு பார்த்து பட்டியல் இட்டு வருவீங்களா? சூப்பரா பட்டியல் தயாரிச்சிட்டு வர்றவங்களுக்கு பரிசு உண்டு. சரிங்களா? Okay, thank you.
காணொலியோட தொடக்கத்துல புதிரின் மூலம் திட்டலகு பற்றிய கற்றலுக்கு கொண்டு வந்தது மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமா இருந்தது. ஒரு கிலோகிராம் எடைக்கு சமமான எத்தனை நூறு கிராம் பாக்கெட்டுகளை வைக்கலாம் என மாணவர்களே நிறுத்து பார்த்தது நிலையான கற்றலுக்கு வழிவகுத்தது. மேலும் ஆயிரம் கிராம் உள்ள பாக்கெட்டை ஒரு கிலோகிராம் எடைக்கல்லை வைத்து நிறுத்து காண்பித்தது மாணவர்களுக்கு சரியான புரிதலை ஏற்படுத்தும் விதமாய் இருந்தது. மாணவர்கள் எண்ணட்டையில் உள்ள எண்ணிற்கேற்ப கிராம் கிலோகிராம் வட்டத்தில் குதித்தது இனமாற்றம் பற்றிய சரியான புரிதலுக்கு வழிவகுத்தது. மாணவர்கள் ஒரு எண்ணை கூறி அதனை சுழற்றி கிராமிற்கேற்ப கிலோகிராமையும் கிலோகிராமிற்கேற்ப கிராமையும் கண்டறிந்தது கற்றலை மேலும் வலுவூட்டும் விதமாயிருந்தது. நன்றி.